ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஐந்து. தேவகாண்டம். அதில் மூன்று. வள்ளி மீது வேலவன் காதல். அதன் தொடர்ச்சி. தள்ளாடும் கிழவரோ, எனக்கு அந்த குளத்திற்குச் செல்ல வழி தெரியாது. ஆகையால் நீயே எனக்கு துணையாக வந்து வழி காட்டிவிடு என்று கூறினார். வள்ளியும் அதற்கு சம்மதித்து அவரோடு குளக்கரை வரையிலும் வந்து வழிகாட்டினாள். கிழவரோ குளத்தில் இறங்கி தாகம் தீரும் வரையிலும் சுவையான நீரை குடித்துவிட்டு, பெண்ணே, எனக்கு தண்ணீர் தாகம் இப்போது முற்றிலும் அடங்கிவிட்டது. ஆனால் உன்னோடு உறவாடி மகிழ வேண்டும் என்ற மோகதாகம் என்னை அளவு மீறி வாட்டி எடுக்கிறது. ஆகையால் தயவு செய்து என் உள்ளத்தில் இப்போது புதிதாக ஏற்பட்டிருக்கும் இந்த தாகத்தையும் நீதான் தீர்த்து வைக்க வேண்டும். உன் கால்களில் விழுந்து கும்பிடுகிறேன் என்று கூறினார். அதை கேட்டதும் வள்ளி, தாத்தா, நீங்கள் வயோதிகரான ஒரு முனி சிரேஷ்டர். அப்படியிருக்க என்னை வணங்கி நமஸ்கரிப்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள். இந்த நிலையில் உங்களை எங்கள் இனத்தினர் பார்த்துவிட்டால் அதோடு நீங்கள் தொலைந்தீர்கள். ஆகையால் நான் இங்கிருந்து விரைவில் சென்று விடுகிறேன். நீங்கள் என் பின்னால் தள்ளாடி நடந்தபடி மெதுவாக வாருங்கள் என்று கூறிவிட்டு அவருக்கு முன்னதாக வேகமாக புறப்பட்டுச் சென்றாள். அப்போது ஸ்ரீ குகப்பெருமான் தமது அண்ணனாகிய விநாயகப் பெருமானை மனதிற்குள் நினைத்தார். உடனே யானை முகத்தினராகிய அந்த பிள்ளையாரும் மதம் கொண்ட யானையின் வடிவத்தில் அங்கு தோன்றி வள்ளியை அச்சுறுத்தினார். வள்ளியோ இயற்கையிலேயே யானை என்றால் பயந்து நடுநடுங்கும் சுபாவம் கொண்டவள். அவள் இப்போது தன் முன்னால் நிற்கும் மதம் கொண்ட யானையை கண்டதும் அளவு மீறிய பயத்தால் கிரீச்சிட்டு கத்திய வண்ணம் கிழவர் வடிவத்திலிருந்த முருகப்பெருமானிடம் ஓடோடியும் சென்று அவரை கட்டித் தழுவிக் கொண்டாள். பிறகு அவள், கிழவரே, நீங்கள் சொன்னபடியே நான் நடந்து கொள்கிறேன்.
ஆனால் என்னை இப்போது இந்த யானையிடமிருந்து காப்பாற்றி விடுங்கள் என்று கெஞ்சினான். அவளுடைய வேண்டுதலுக்கு இணங்கிய கிழவரும் தமது தமையனான விக்கின விநாயகரை நமஸ்கரித்து வணங்கி அவரை பக்தி பெருக்கோடு துதித்தார். உடனே விக்னேஸ்வரரும் தமது யானை உருவத்தை சட்டென்று மறைத்து கொண்டு விட்டார். அதன் பிறகு ஸ்ரீ சண்முகர் அந்த கானகத்திலேயே வள்ளியோடு சரச சல்லாபங்கள் புரிந்து அவளோடு ஆசை தீர உறவாடி மகிழ்ந்தார். பிறகு அவர் தம் சுய உருவத்தை அவளுக்கு காட்டினார். அதி அற்புத அழகு வாய்ந்த இளமை பொலிவோடு கூடிய அவருடைய திருமேனியை கண்டுகளித்த வள்ளி தேவி, சுவாமி, தாங்கள் முன்னமேயே இத்தகைய சுந்தர வடிவத்தை எனக்கு காட்டியிருக்க கூடாதா? என்னிடம் தந்திரமாக விளையாடி ஏமாற்றி விட்டீர்களே என்று கூறி முறையிட்டாள். அப்போது ஸ்ரீ குகன் அவளை நோக்கி, வள்ளி, நீ முன்பொரு சமயம் திருமாலின் புத்திரியாக இருந்தபோது என்னை குறித்து தீவிரமாக தவம் புரிந்தாய். அந்த தவத்தின் மகிமையாலேயே நான் உன்மேல் ஈடுபாடு கொண்டு இப்போது உன் மீதுள்ள காதல் தாபத்தால் இங்கு வந்து உன்னோடு சரசமாடினேன். நீ இப்போது எனக்கு முன்னதாகவே தினைப்புனத்திற்கு சென்றுவிடு. நான் பிறகு அங்கு வந்து உன்னை பார்க்கிறேன் என்று கூறினார். வள்ளியும் அவரை வணங்கி விடை பெற்று கொண்டு அவருக்கு முன்னதாக தினைப்புனத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றாள். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.